நாராயண வந்துச்சா?
ம்.
மத்தியானம் டியூட்டி எப்படின்னு பார்த்துட்டு.
பன்னெண்டரை பன்னெண்டே முக்காலுக்கு வந்தால் போதும். ஹலோண்ணே. சரி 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 சரி. யா. சரி சரி சரி. ஓகே. நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ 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 நம.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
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 ஓம் சரவண பவ.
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 ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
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 வேண்டுகோள். ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற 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 வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு இல்லறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
அடியேனுக்கு துறவறம் சிறக்க வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
ஓம் அகத்தீசாய நம.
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 ஓம் அகத்தீசாய நம.